ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கிச்சன் கலாட்டாவில் என்னென்னு பார்த்துடலாம். அதாவது பூங்கார் அரிசி நைட்டே ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுண்டி எனக்கு, இது வந்து சீரகத்தண்ணி, மயனுக்கு சீரகத்தண்ணி. ரெண்டு அடுப்பில் ரெண்டையும் வச்சு விட்டு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கள் பாப்பாவுக்கு டீயை போட்டு கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு டிஃபன் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு வெங்காயத்தை கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து ரவை உப்புமா பண்ண போகிறேன். டிஃபனை மொதல் ரெடி பண்ணிட்டோம்னா டிஃபனும் சாதமும் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் வச்சு விட்ருவேன் மக்களே. ஏன்னா சாதம் இருந்துச்சுன்னு வைங்களேன், தொக்கு இருக்குது, எதனாலும் போட்டு பெரட்டி டக்குன்னு டிஃபன் கட்டி விட்டுறலாம். அதனால் அப்புறம் வந்து சோயா பயிர் இருந்துச்சு, அதில் வந்து கறி குழம்பு கறி கூட்டு பண்ணுவோம் பார்த்திங்களா, அந்த டேஸ்ட்டுக்கு கூட்டு மாதிரி பண்ணிட்டேன். சோயா பீன்ஸு உப்புமா கிண்டுறதுக்கு ரவையை கிண் ரவையை வறுத்து உப்புமாவை கிண்டி விட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதம் ஆயிடுச்சு. சாதம் நல்லா கொதி வந்துருச்சு. எந்திரிச்சோடனே சாதம் தான். சாதம் ஒரு அடுப்பில் டீயை வச்சு வச்சு இறக்குவேன் மக்களே. இன்றைக்கி வந்து ரவை உப்புமா காலை டிஃபன் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ரவை உப்புமா, பூங்கார் அரிசி தோசை, இது ரெண்டு தான் காலை டிஃபன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாதம், சோயா பீன்ஸு கறி கூட்டு மாதிரி வச்சாச்சு, கறி கூட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரசம், சாதம், கோவக்காய் வறுவல், இவ்வளோ தான் அன்னைக்கு சமையல். அதை எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இது வந்து சோயா பீன்ஸுக்கு தான். சீரகம், சோம்பு, தேங்காய், மிளகா வத்தல் இது நாளையும் நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்து சோயாவை வேக வச்சு அதில் அப்படியே தண்ணியை இருத்துட்டு சோயா பீன்ஸை போட்டு அப்படியே வதக்கி விட்டுட்டு இந்த அரைச்ச மசாலாவையும் ஊற்றினோம் அப்படின்னா சோயா பீன்ஸ் கூட்டு ரெடி ஆயிரும். ரசத்துக்கு சூப்பராக இருக்கும் மக்களே. ஆமாம், அதனால் இன்றைக்கி அந்த மாதிரி செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேன். ரசமும் வச்சு ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு நாள் ரசம் வச்சு சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு ரசத்தை ரெடி பண்ணிக்கிருக்கேன். ரசத்தை ரெடி பண்ணி சாதம் வடித்தாச்சு. அதுக்குள்ளே சாதத்தை வடிச்சிட்டு இப்போ தான் ரச ரசத்துக்கு அடுப்பு பற்ற வைக்கிறேன் பாருங்கள். இங்கிட்டு வந்து சோயா பீன்ஸ் கூட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. ரசம் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியாக வச்சோம்னா தான் நம்ம அதில் கவனம் செலுத்த முடியும். சரிதானே மக்களே? கடைசியாக அதை வச்சுட்டு நம்ம சின்ன சின்ன வேலை பார்த்துட்டு டவக்குன்னு அமர்த்திடலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ரசம் கொதிச்சு போயிடும். ரசத்தை வந்து கொதிக்க விடாமல் அமர்த்தணும். அதனால் வந்து ரசத்தை கடைசியாக வச்சேன். மஞ்சள் சீரகம் எல்லாத்தையும் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கிட்டேன். அப்படியே ரசத்தை கொட்டி விட்டாச்சு. இன்றைக்கி வேலை ரொம்ப சிம்பிள்னு நினைக்கிறேன். ஏன்னா நைட்டே பிளான் பண்ணிட்டேன். நைட்டே பிளான் பண்ணால் தான் அது கரெக்டாக நடக்கும் மக்களே. காலையிலலாம் ஒன்றுமே செய்ய முடியாது. பாருங்கள், கறி கூட்டு மாதிரியே இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதோட நல்ல சத்தும் கூட. அதனால தான் சோயா பீன்ஸ் வந்து விலை ஜாஸ்தி. அதுக்கப்புறம் கோவக்காய் ரெடி பண்ணிவிட்டு எனக்கு வந்து பூங்கார் அரிசி தோசை. பூங்கார் அரிசியும் உளுந்து அஞ்சாறு வெந்தயம் மூணையும் போட்டு நைட்டே ஊற வச்சுட்டேன். நல்லா சின்ன ஜாரில் போட்டாலே போதும். பெரிய ஜாரில் வந்து சீக்கிரம் அரைப்படாது, கொஞ்சம் தானே. அதனால் சின்ன ஜாரில் போட்டு மாவு ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா. நல்லா உப்பை போட்டு கலக்கி ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடணும். வச்சாதான் நம்ம வந்து சாப்பிட முடியும். இல்லைன்னா தோசை வந்து விரைச்சிக்கிறோம். அதனால் வந்து உப்பும் போட்டு நல்லா கரைச்சி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வச்சிடணும். அந்த புளிப்புத்தன்மை வந்தால் தான் அந்த தோசை வந்து மெதுவு கொடுக்கும். அதனால் உடனே ஊற்றிடாமல் ஒரு அரை மணி நேரம் வைப்பேன். இதான் காலை டிஃபன் எனக்குப்பா. பிள்ளைங்களுக்கு ரவை உப்புமா. மாமா என்ன பண்ணிட்டார், எனக்கு டிஃபனே வேணாம்ப்பான்ட்டார். ரவை உப்புமாவை பார்த்தோன்னே அவருக்கு டிஃபனே வேணான்ட்டார். நான் வெளியில் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டார். சரி போங்கன்னு விட்டாச்சு. ஏன்னா சொன்னாலும் ஏதாவது பிரச்சனை ஆகும், இது எதுக்குன்ட்டு. சரி ஓகே உங்கள் விருப்பம் போல் செய்யுங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சாதம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Raja Malar channel.